பல்லடத்தில் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். இன்று நடைபெற்ற இந்திய துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் சி பி ராதாகிருஷ்ணன், இந்தியா கூட்டணி சார்பில் சுதர்சன ரெட்டி இருவரும் போட்டியிட்டனர். இதில் திருப்பூரை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் அதிகப்படியான வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இதை கொண்டாடும் வகையில் இன்று திருப்பூர் மற்றும் பல்லடம் பகுதிகளில் நகர பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி பாஜக தொண்டர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் எங்கள் மண்ணின் மைந்தர் துணை ஜனாதிபதியாக வெற்றி பெற்றது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது எனவும், துணை ஜனாதிபதியாக வெற்றி பெற்ற சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை வேட்பாளராக அறிவித்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி எனவும், சி பி ராதாகிருஷ்ணன் திருப்பூர் வரும்போது மிகப்பெரிய வரவேற்பு அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், அவர் திருப்பூர் வரும் நாளை மூன்றாவது தீபாவளியாக கொண்டாடுவோம் எனவும் பாஜக சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ஆயிருக்காருங்கண்ணா. அதுக்காக ஆங்க துணை ஜனாதிபதி ஆகிறாரு. உங்க ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கணும் சிபிஆர் போதுங்க. சிபிஆர் ஆசீர்வாதம் சிபிஆர் அவ்வளவுதாங்கக்கா. அடுத்து ஜனாதிபதி அண்ணன்.
மாப்பிள சாப்பிடுறேன் மாப்பிள, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்றேன், துப்பிட்டு சாப்பிட்றேன்.